om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, அவசர அவசரமாக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னதின் காரணமே நீ சற்றும் எதிர்பாராத மாபெரும் அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான். இதுவரைக்கும் நடக்காத, இதுவரைக்கும் கிடைக்காத பல அற்புத அதிசயங்களை உன் வாழ்க்கையில சிறப்பாக உன் வசம் கொண்டு வந்து ஒப்படைக்க நான் வந்துட்டேன். உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியதை என் பொறுப்பாக தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா நீ நினைச்ச நிம்மதியோட சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு உண்டான வழிகளை இந்த murugan செய்து கொடுப்பேன் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ எந்த விஷயத்தை அடையணும்னு ஆசைப்படுறியோ அதுக்காக நான் சொல்றத அறிவுரைய மனசார ஏத்துக்கோ. எப்போதும் எதை அடைய ஆசைப்பட்டாலும் அதுக்காக நீ செய்யக்கூடிய முயற்சிகளை விடாம தொடர்ந்து செய். உன் மனசை நீ சந்தோஷமா வச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் செய்யும்போது அது மிகச் சிறப்பான முடிவை கொடுக்கும். ஆனா அப்படி செய்யாம மனசுல சில கவலைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் நீ செய்யும் போது அது உனக்கு கஷ்டமா இன்னுமே கூட பிரச்சனையாகத்தான் தாமதமாக முடியும். அதனாலதான் எப்போதும் மனசை மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுக்கோ. நம்பிக்கையோட செய், எந்த விஷயத்திலும் சந்தேகம் கொள்ளாதே. வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்கும்னு நம்புன்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ என் மேல சந்தேகப்படும் போது, உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமான்னு சந்தேகம் கொள்ளும் போது அது உனக்கான வெற்றியை தாமதப்படுத்துதுங்கிற உண்மையை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சியையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த சின்ன முயற்சியே நாளைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறி உன் வாழ்க்கையில உனக்கு உதவும். உனக்கென ஒரு தனித்துவம் இருக்கு. யாருடைய வாழ்க்கையும் உன் வாழ்க்கையோட ஒப்பிட்டு நீ சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கை பயணம் வேற, நீ காணும் களமும் வேற. உன்னை எப்படியாவது முன்னேற்றிடணும்னு தான் இந்த பிரபஞ்சமும் நானும் பல வழிகளில் உனக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா நீ ஆசைப்படுற அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைத்துருவேன் நான் இந்த murugan. நீயும் எந்த விஷயத்திலும் நானும் வருத்தப்படாம, மனசு கவலைப்படாம, எந்த விஷயத்திலும் முயற்சி செய்வதை விட்டு விலகாம தொடர்ந்து நம்பிக்கையோட செஞ்சுக்கிட்டே இரு. நான் உன் வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேனேன் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் மனிதர்களையும் உண்மையா பொய்யா, அது உன் வாழ்க்கைக்கு துணையா தடையா என்பதை கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வைக்கிறேன். நீ சில விஷயங்களை புரிந்து கொள்ளாத நேரத்தில் எடுத்த முடிவுகள் எல்லாமே இப்போது உனக்கே பிரச்சனையா வந்து நிற்கிது. எந்த விஷயத்தையும் நல்லா யோசிச்சு உன் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வளர்ச்சிக்கு எதிரானது எதுவாக இருந்தாலும், அது உன் கண்ணுக்கு பிடிச்சதாகவே இருந்தாலும் அதை நான் கண்டிப்பா உன்கிட்ட இருந்து விலக்கிடுவேன். ஏன்னா நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும், முன்னேறணும், முன்னுக்கு வரணும். அதை விட்டுட்டு கண்ணுக்கு பார்க்க நல்லா இருக்கு, மனசுக்கு ஆசைப்படணுன்றதுக்காகலாம் உன் வாழ்க்கைக்கு பொருந்தாததையும் சரி வராததையும் உன் கைகளில் என்னால் ஒப்படைக்க முடியாது.
ஒரு தகப்பனாக நான் இருந்து என் கடமையை சரியா செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல வளர்ச்சியையும் உயர்வையும் கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில திடீர் திடீர்னு பல விஷயங்கள் நடக்கும்போது அதை பார்த்து நீ பயப்பட வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவே நான் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை தாழ்த்தும் உறவுகளையும் உனக்கு பயத்தை கொடுக்கும் விஷயங்களையும் சரி செஞ்சிரு. உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் சிறப்பானதையும் சரியானதையும் நிச்சயம் நான் நடத்தி கொடுப்பேன். உன் ஒரு குடும்பத்தை உடைச்சவர்கள் அதன் கர்ம வினையிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. அப்படி உன் குடும்பத்துல பிரச்சனையை கொடுத்தவங்களும் உன் குடும்பத்துல கஷ்டத்தை உருவாக்கியவர்களும் அதற்கான தண்டனையிலிருந்து என்னிடம் பெற்றே தீர்வார்கள். நான் எப்போதும் அநியாயத்துக்கு துணை நிற்க மாட்டேன். ஆனால் நியாயமாக நடக்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நன்மையையும் செய்து கொடுப்பேன் என் செல்வமே. உன் வலியும் வேதனையும் ஒருபோதும் வீண் போகாது. நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கேட்பேன் சேர்ப்பேன். ஒவ்வொரு மனிதரும் செய்த நன்மைகளும் தீமைகளும் கண்டிப்பா அவர்களை தேடி திரும்ப போய் சேரும். அதனால இதை ஞாபகம் வச்சுட்டு எப்போதும் நீ நன்மையை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நீ நடந்து போவதெல்லாம் உனக்கான ஒரு புது பாதையாக மலரும் என் செல்வமே. நடந்தே போகாம இங்க என்ன போறதுக்கு பாதையே இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. புல்லும் கல்லும் முள்ளும் காடும் மேடும் நிறைஞ்ச பாதையில கூட நீ நடந்து போக ஆரம்பிச்சிட்டீன்னா அங்க ஒரு வழித்தடம் உருவாகும். அதே போலதான் வாழ்க்கையிலையும் எனக்கு வழியே இல்லை, எனக்கு வேற வழியே இல்லை, என்னால் எதுவுமே செய்ய முடியலைன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காம கொஞ்சம் கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு கல் முள்ளு மேடு பள்ளம்னு தாங்கிக்கிட்டு நடந்து போக ஆரம்பிச்சீன்னா உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு புது வழி பிறக்கும் என் செல்வமே. கவலையையும் கண்ணீரையும் உனக்குள்ளேயும் வச்சுக்கிட்டு நீயாகவே ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு அதற்குள்ள முடங்கி கிடக்காதே. உன் தைரியமும் நம்பிக்கையும் எங்க போச்சுன்னு யோசி. எப்போதும் நீ தைரியத்தோட நம்பிக்கையோட இரு. உன்னை வாழ வைக்கும் இந்த murugan உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தருவேன். உன்னை எப்படி உயர்த்தணுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா நான் அதற்கான வேலைகளை செய்யும் போது நீ உன்னுடைய ஒத்துழைப்பை எனக்கு கொடுக்க மறுக்கிறாய். முதல்ல நீயும் நம்பிக்கையோட எனக்கு ஒத்துழைப்பு கொடு. நான் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன். என் கைகளில் உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உனக்கு என்ன வேணுமோ அது அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன் தகுதியை உயர்த்தி என் அன்பு பிள்ளையான உன் மீது கருணை கொண்டு ஒழுக்கத்துக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன் என் செல்வமே.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய கையில் இருக்கும் பண பலத்தையும் அவனை சுற்றி இருக்கும் வசதி வாய்ப்புகளையும் பார்த்து தான் அவனை சொந்தமாக தெரிஞ்சவங்களா நட்பா உறவுகளாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் உன்கிட்ட எது இருக்கோ இல்லையோ உண்மையான அன்பு இருக்கு. அப்படிப்பட்ட உன் உண்மையான அன்பை இந்த உலக மனிதர்கள் புரிஞ்சுக்கலைனாலும் அதுக்காக நீ வருத்தப்பட வேணாம். உன்னை புரிந்து கொள்ளாத இந்த உறவுகள் உன்னை தெருவில் நிற்க வச்சாலும் நான் உனக்காக சிறப்பான அழகான கோபுரத்தை உருவாக்கி கொடுப்பேன். நேர்மையும் ஒழுக்கமும் நல்ல கருணை மனசும் கொண்ட உன்னை என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கிட்டு உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கணுன்ற முடிவு எடுத்துட்டு தான் இந்த அதிர்ஷ்ட என்னையே தொட சொன்னேன். யாரிடமும் போய் நீ கையேந்தி உதவி கேட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலையை நான் ஒருபோதும் உருவாக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். நானும் அதனால தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்க ஓடோடி வந்திருக்கேன். நீ வருத்தப்படும்படி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க விட மாட்டேன். இப்போது நடக்கிற அனைத்தையும் கூட நான் கூடிய சீக்கிரம் உனக்கு சாதகமாக ஆக்கி கொடுத்துட்றேன். நீ பொறுமையாக இருந்து என் மேல நம்பிக்கை வை. கண்டிப்பா நிதானத்தோடு நீ செய்யும் செயல்கள் அனைத்தையும் உனக்கு நேர்மறையாக நான் மாற்றி காட்டுறேன். சில விஷயங்கள் நீ ஆசைப்படுவது போல நடப்பதற்கு கொஞ்சம் கால தாமதமாகலாம். அதுக்காக ஆவேசப்படாத. அமைதியா பொறுமையா இருந்தீன்னா அமைதி கண்டிப்பா உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை சிறப்பாக்கும். எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்த உன் வாழ்க்கையில இப்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா உனக்கான தேவைகள் அனைத்தையும் நான் சிறப்பாக செயல்படுத்துவேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. என்னை நம்பு. என் அருளை நிதானமாக நிலை பெற்று வாழ்க்கையில் நீ உயர்வாய். உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் விவாதிக்கும் போது, எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ அமைதியாக யார் என்ன நினைக்கிறாங்க, யாருடைய எண்ணம் எதுவாக இருக்கு, யார் என்ன பேசுகிறாங்கன்றத கவனித்து அமைதியாக உற்று நோக்கு. ஒரு மனிதர் பேசும் வார்த்தைகளை விட அவர்கள் பேச தயங்கும் உண்மைகள்ல அவங்க மறைக்கிற விஷயங்கள்ல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னா அதை பற்றி கேள்வி கேட்க தயங்காதே. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் உடனே உணர்ச்சி வசப்பட்டு உடனே கோவப்பட்டு உடனே அவங்கக்கிட்ட சண்டை போடாம எதிர்வினை ஆற்றாம அமைதியாக பொறுமையாக இரு. அவசரப்பட்டினா அது உனக்கே பலவீனமாக மாறிடும். அதனால எல்லா விஷயங்களையும் நிதானமாக யோசித்து செயல்படு. என் அன்பு பிள்ளையான நீ மிகவும் வலிமையான ஆளாக இருக்க. உன் வலிமைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் விஷயத்தை உயர்த்தி கொடுக்கிறேன். உன் திட்டங்களையும் கனவுகளையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காத. நீ நல்லா வாழ்றதையும் முன்னுக்கு வருவதையும் இந்த உலகம் பொறுக்காது என் செல்வமே.
அது விட்டு அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு நல்ல விஷயத்தை நீ சொல்லும்போது அதுவே உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையவோ தடையவோ கொண்டு வந்துடும். அதனால நீ நினைச்ச விஷயம் நடக்கிற வரைக்கும், உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடந்து முடியும் வரையும் அமைதியும் நிதானமாக இரு. அதுதான் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் காரணம் இல்லாமல் நடக்கவில்லை. காரணத்தோடு அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கும் உன் அப்பன் கந்தன் கண்டிப்பா உனக்கு உறுதியான வெற்றியை கொடுப்பேன். சில விஷயங்கள் நீ நினைப்பது போல நடக்கவில்லை, சில விஷயங்கள் தாமதமாகுது, சில விஷயங்கள் தள்ளி போகுதுன்னா நீ பொறுமை இழந்து விட வேண்டாம். உன் மனசை சோர்வடைய வைக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்தாலும் நீ அமைதியாக இருந்தீனா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் மனசுல வரக்கூடிய ஆசைகள் எதையும் நான் வீணாக போக விட மாட்டேன். சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. எந்த விஷயத்திலும் உனக்கு உடனே பதில் கிடைக்கலன்றதுக்காக எல்லாமே தப்பா நடக்குதுன்னு யோசிக்காதே. உன் வாழ்வில் நடப்பதை அமைதியாக கவனிச்சினா மாற்றங்கள் மெதுமெதுவாக உன்னை நோக்கி வரும். உன் உழைப்பும் நேர்மையும் வீண் போகாது. செல்வமும் வாய்ப்புகளும் மிக பெரிய அளவில் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கி நகரும்படியும் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். இப்போது நீ நிற்கிற இடமும் உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. அடுத்தடுத்து நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான தொடக்கம் தான் இதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமா இரு. எந்த சூழலிலும் நீ எதுக்காகவும் பின்வாங்க வேண்டாம். உன் வாழ்க்கை பாதையில உன்னால வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையோட துணிச்சலோட முன்னேறிப்போ. சோர்வு வரும்போது கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. ஆனா ஒருபோதும் நீ முயற்சியை கைவிட வேண்டாம். உன் மனசுக்கு தேவையான சக்தியையும் தைரியத்தையும் நான் கொடுத்து உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுறேன். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன் உழைப்பும் நேர்மையும் ஒரு நாள் கண்டிப்பா உன்னை உயரத்துக்கு எடுத்துட்டு போகும். நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ தேடி கொண்டிருப்பது அனைத்தும் இப்போது தானாக உன்னை தேடி வரும்படி செய்கிறேன். உனக்கான நேரமும் காலமும் நெருங்கி வரும்போது அனைத்தும் சிறப்பாக நடக்கும். தாமதமாகும் விஷயங்களை எல்லாம் மிக சிறப்பாக விரைவாக நடத்தி கொடுக்கிறேன். உன் மனசை எப்போதும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் வச்சுக்கோ. இந்த நாள்ல இருந்து உன் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் முயற்சியை செய்ய தொடங்கினா அந்த முயற்சிக்கான முழு உறுதுணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். காலம் எல்லாத்தையும் மாத்துங்கிறது உண்மை கிடையாது. காலம் எப்போதும் வலியையும் வேதனையும் போக்காது. அதை தாங்கிக்கிட்டு வாழ்றதுக்கு உனக்கு கற்றுக் கொடுக்கும். மனசுல ஏதாவது ஒரு இடத்துல வலியும் வேதனையும் பாரமும் இருந்தாலும் அதை தாண்டி நீ தைரியமா வாழ்ந்துதான் ஆகணும் என் செல்வமே.
ஏதாவது ஒரு இடத்துல உடம்புல அடிபட்டுடுச்சுன்னா அந்த காயம் ஆறினாலும் அதோட அடையாளம் ஆறாத வடுவாக இருக்கும். அதே போலதான் வாழ்க்கையில சில விஷயங்களை மறக்க முடியாம நீ வருத்தப்படுற. ஆனா அனைத்தையும் சரி செய்ய இந்த murugan நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் தாங்கி வாழக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக்கி காட்டுறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் வெற்றிகரமா அழகாக நடத்தி தர நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதுக்கும் வருத்தப்படாம தைரியமாக இருந்துடு என் செல்வமே.